எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் varahi அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நீங்கள் காட்டுற ஒரு சின்ன அன்பு கூட உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை தரும், கண்டிப்பாக தரும். சரிங்களா? நீங்கள் யாராவது ஒருத்தன் பாவம் ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கான், அவன் பிச்சை எடுத்துட்டு இருக்கான்னா அவனுக்கு நீங்கள் எதையாவது ஒன்று செய்யுங்களேன், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை அது மாற்றும். இல்லை ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அந்த பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம ஒரு ஏதாவது ஒரு ஃபீஸ், ஏதாவது ஸ்கூல் ஃபீஸோ இல்லை வேறு ஏதாவது கட்டினோம்னா அந்த பிள்ளையோட வாழ்க்கை மாறும் அப்படின்ட்டு நீங்கள் ஏதாவது ஒரு அன்பாக நீங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சீங்கன்னு சொன்னால் அது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். எல்லாமே இந்த மாதிரி செய்கிற ஒவ்வொரு உதவிகளும் மாற்றும். சரிங்களா? ஆனால் ஒரு சில வார்த்தைகள் கூட மாற்றும். ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நானும் என்னோட நண்பரும் ஒசூருக்கு போயிட்டு இருந்தோம். அப்போ சேலம் ஓமலூர் பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றோம். அவ்வளோ அருமையாக ஒரு அம்மா பரிமாறினாங்க, அற்புதமாக இருந்தது. அந்த ஹோட்டல் பேர் கூட ஏபிடின்னு நினைக்கிறேன். ஏபிடிங்கிற ஒரு ஹோட்டல் அது. சரிங்களா? ஏபிடி. அப்போ அந்த ஹோட்டல் பாருங்கள், அங்கே போயிட்டு சாப்பிடும்போது ரொம்ப அற்புதமாக ஒரு அம்மா வந்து பரிமாறுறாங்க. அந்த வார்த்தைகள், அதாவது அந்த உணவுடைய அந்த ருசி அது அப்புறம் அந்த சுவை வேற. ஆனால் அவங்க வந்து ஒவ்வொரு தடவையும் அந்த பேசுகிறாங்க பாருங்க, ஐயா எல்லாத்துட்டையும் அப்படிதான், தம்பி இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க தம்பி, இந்த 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 சட்னி கொஞ்சம் வச்சுக்கோங்க, இது நல்லா இருக்கும், இது இந்த இந்த சாம்பார் கொஞ்சம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் காய் சாப்பிடுங்க. டே அப்பா, அந்த சுவையை விட இவங்க காட்டுற அந்த பரிமாறுறது நம்ம தமிழர்களுக்கே உண்டானது தான். ஆனால் இப்போ நிறைய பேர் மறந்துட்டான். வீட்டுக்கு வரவனையே வந்து அப்புறம் சாப்பிட்டு தான் வந்திருப்பீங்க அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டோம் இப்போ. சரிங்களா? ஆமாம், அவங்க வந்து அப்படி ஒரு அழகாக பரிமாறினாங்க, அவ்வளோ ஒரு நேர்த்தியாக அந்த வார்த்தைகள், அம்மா, ஐயா, தம்பி, அண்ணன், சார் சாப்பிடுங்க சார், கொஞ்சம் சாப்பிடுங்க சார், மிச்சம் வச்சுட்டாங்கன்னா சார் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு அந்த அம்மா வந்து சொல்கிற விதமாகட்டும் அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அப்போ வந்து நாங்கள் போய் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் 2 மாதம் இருக்கோம். ஆக்சுவலாக ஜனவரி 1ன்னு நினைக்கிறேன். அப்போ திருப்பி பாருங்கள், ஓகே அன்னைக்கு பார்த்துட்டு ஒரு சின்ன தொகையை கொடுத்துட்டு வந்துட்டோம். திரும்பி இப்போ தருமபுரிக்கு இப்போ போயிருந்தோம் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி. அப்போ அந்த ஹோட்டல் வழியாக வரும்போது அந்த அம்மாவுடைய ஞாபகம் வந்தது. திருப்பி அந்த ஹோட்டலுக்கு போனோம். போயிட்டு அந்த அம்மா கிட்ட போய் பேசினோம். அந்த அம்மா அப்பயும் கூட அந்த அம்மா வந்து எப்படிலாம் கொஞ்ச நேரம் பார்த்தோம், எப்படி இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்பயுமே அதே மாதிரியே இருக்காங்க.
எல்லாத்துக்கும் உதவணும், எல்லாத்துக்கும் அந்த அந்த அதாவது இவங்களோட முடிஞ்சது என்ன, இவங்க சர்வர், ஒரு ஹோட்டலில் சர்வர், அதை அவ்வளோ நேர்த்தியாக செய்ய முடியுங்கிறது எனக்கு அந்த அம்மா பார்த்தா தான் தெரியும். சரிங்களா? அவங்க என்ன பண்ணுறாங்க, அவ்வளோ அழகாக பரிமாறாங்க. உணவு பரிமாறுறதுல அவ்வளோ அருமையாக இருந்தது. முன்னெல்லாம் ஒவ்வொரு வீட்லையும் இப்படி தான் இருந்தது. இப்போ இது இப்போ பார்க்குறதெல்லாம் ரொம்ப சிரமமாயிடுச்சு. இப்போ அந்த அம்மா பாருங்க, எல்லாம் நல்லா பரிமாறிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம கொஞ்சம் அந்த டைம் கிடைச்சது, போயிட்டு அம்மா உங்களை பார்க்க தான் வந்தோம், எப்படி இருக்கீங்க என்னன்னு கேட்டப்ப, ஐயா வாங்கய்யா சாப்பிடுங்கயான்னு சொல்லி நம்ம கூட வந்தவங்களுக்கும் என்ன சாப்பிட்றீங்க என்னன்னா நம்மளும் சேர்ந்துட்டு ஒரு சில உணவுகள்லாம் சாப்பிட்டோம். அப்போ நம்ம அவங்ககிட்ட கேட்டோம், அம்மா என்னம்மா பிள்ளைங்கள்லாம் என்னம்மா பண்ணுறாங்க அப்படின்னா, பசங்கள்லாம் படிக்கிறாங்கப்பா, ஒரு பொண்ணு மட்டும் +2 படிச்சுட்டு இருக்குங்கய்யா அப்படின்னா. அப்புறம் கணவர் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எல்லாம் சிரமந்தான். ஆனால் அந்த சிரமத்தில் கூட ஒரு அவ்வளோ அழகாக ஒரு புன்சிரிப்போடு அவங்க எல்லாத்துக்கும் பரிமாறுறாங்க. அப்படி இருக்காங்க, அப்படி ஒரு இதாக பார்த்துக்கிறாங்க. அந்த வார்த்தைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அன்பான வார்த்தைகள் அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அப்போ நம்ம அவங்ககிட்ட சொன்னோம், அம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் குழந்தைய வந்து படிக்க வைக்கும்போது ஏதாவது பணம் பற்றாக்குறையாக இருந்ததுன்னா, தேவைப்பட்டால் நீங்கள் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பர்லாம் கொடுத்துட்டு வந்தோம். அப்போ பாருங்களேன், அப்போ கூட அவங்க என்ன சொல்கிறாங்க, ஐயா பரவாயில்லைங்க, எனக்கு வேணாங்க, என்ன கஷ்டப்படுறேன், என்னை விட கஷ்டப்படுறவங்க யாராக இருந்தால் கொடுங்கங்கிறாங்க. இப்போ ஏற்பட்ட மனசெல்லாம் எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே வருமா அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். இப்படிப்பட்ட ஆட்களை பார்க்கறதே ரொம்ப சிரமம். சரிங்களா? அப்போ பாருங்க, அவங்களுக்கு நாங்கள் ஒரு வார்த்தை ஒரு ஒரு உறுதி கொடுத்துட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எப்பயாவது ஏதாவது பண பிரச்சனையோ வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் தேவைப்பட்டால் எங்களுக்கு கால் பண்ணுங்கள், எங்களால் முடிஞ்ச உதவிகளை அவசியம் செய்வோம் அப்படின்னு. இப்போ அந்த பொண்ணு வந்து வேறு ஏதாவது படிக்கணும்னு வைங்களேன், அது போதுமான அளவுக்கு பணம் இல்லைன்னு சொன்னால் நம்மளுடைய கோயில் சார்பாக அவங்கள படிக்க வச்சிருவோம். சரிங்களா? அவங்க பண்ணது என்ன வேலைன்னு பாருங்கள், ஒன்றுமே இல்லை. அவங்க அவங்க வேலையை மட்டும்தான் பார்த்தாங்க. சர்வர் வேலையை பார்க்குறாங்க, எல்லாத்துக்கும் சர்வீஸ் பண்ணுறாங்க, சாப்பாடு ஃபுட்டு வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? ஆனால் அந்த கொடுத்த விதம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, ஒரு அந்த இதில் சின்ன சின்ன பாசம், அவ்வளோதான். ஒரு அண்ணனுக்கு சாப்பாடு போட்டால் எப்படி சாப்பாடு போடுவோம், ஒரு தம்பிக்கு சாப்பாடு போட்டால் அந்த அம்மாவே சொல்லுது, எனக்கு யாருமே இல்லைங்க பிள்ளைகளை தவிர, அதனால இங்கே வரவங்களை எல்லாத்தையும் அப்பாவா அண்ணனா தம்பியா தங்கச்சியா அக்காவா இப்படி தான் நான் நினச்சி எல்லாத்துக்கும் வந்து சாப்பாடு போடுறேன், அதனால தான் இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. அதான் இந்த மாதிரி அவங்கவுங்க வேலையை அவங்க சரியாக செஞ்சாலே ஆண்டவன் நமக்கு உதவுவான். சரிங்களா? அன்னைக்கு கிட்டத்தட்ட பக்கத்தில் வந்தவொடனே தான் அந்த ஞாபகம் வந்தது, அந்த அம்மாவுடைய ஞாபகம். எல்லாம் வாராகியோட செயல் தான், நம்மளது ஒன்றும் இல்லை. சரிங்களா? நீங்களும் அந்த வார்த்தைகளில் கொஞ்சம் அன்பு, ஒரு கனிவு, பாசம், கொஞ்சம் பெருசாலாம் நீங்கள் ஒன்றும் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஏதாவது செஞ்சாலும் கூட அது உங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப அற்புதமாக மாற்றும். சரிங்களா? நிச்சயமாக மாற்றும். உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பை இது மாதிரி கொண்டு வந்து கொடுக்கும்.
அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் இருந்தோம். அது சொல்லிட்டோம் அவங்ககிட்ட, ஏதாவது உங்களுக்கு என்ன தேவையோ சொல்லுங்கள், நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு. அவங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அது. அது varahi உருவாக்குன வாய்ப்பு. இப்போ பாருங்கள், இது மாதிரி உங்கள் எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு வாய்ப்பை வந்து அம்மா உருவாக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம தான் அதை தெரியாமல் விட்டுருவோம். இல்லைன்னா நம்ம வந்து அதை புரிஞ்சிக்காமல் அந்த இது என்னடா லைஃப், இது என்னடா இப்படி, இது என்னடா அப்படின்னு சொல்லி அதை இன்னும் கொஞ்சம் ரொம்ப கஷ்டத்தில் போய் நிப்பாட்டி எப்படியெல்லாம் நம்ம வந்து உணர்வுகளை கெடுத்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறோம், அப்படி ஆக்கிறோம். அந்த அது மாதிரி போய் தான் இப்போ நிறைய பேர் ஒன்றும் இல்லாமல் போயிடறாங்க. நெகட்டிவான வைப்ரேஷன், நெகட்டிவான எண்ணங்கள், சரிங்களா? எதிர்மறை எண்ணங்களாக உருவாக்கி கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுறாங்க. சரிங்களா? இப்போ அவங்க பாருங்கள், ஒன்றுமே இல்லைனாலும் அவங்ககிட்ட இருக்கிறது நேர்மறை எண்ணங்கள், பாசிட்டிவ் தாட்ஸ். அது அவங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். சரிங்களா? உங்களுக்கும் இப்படி தான் அம்மா நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி தருவாங்க. எப்போ வரும்னு தெரியாது. நீங்கள் எப்பயும் இதே மாதிரி நல்லா ஒரு பாசிட்டிவான இதில் போங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை அம்மா தருவாங்க. சரிங்களா? ஐயா நான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறேன், எனக்கு ஆனால் ஒரு சரியாக எதுவுமே அமையலை, எது பண்ணாலும் எனக்கு சரியாக இல்லை அப்படிங்கிறவங்க கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதில் வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை சென்ட் பண்ணுங்கள். ஃபோட்டோ எடுத்து நம்ம பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம் ஏதாவது வாய்ப்புகள் இருக்கான்னு. இங்கே RAGU KETU பரியாஸ்தலம் அந்த கோயில் இருக்குது. அம்மா LAGUVARAHI அம்மா எளிதாக உங்களுக்கு வந்து எந்த வேலையாக இருந்தாலும் சரி எளிதாக முடிச்சு கொடுக்கறதுக்காக தான் இந்த அம்மா இங்கே இருக்காங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். என்றைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு varahi அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.